ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அஹ் இது கன்ஷிகா என்டர்பிரைசஸோட பத்தாவது மாத kulukkal. lucky winner யாருன்னு சொல்லி பார்க்கலாம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி டோக்கன்ஸ்லாம் பார்த்துருங்க. ஆல்ரெடி பிடிஎஃப் ஃபைல் வந்து நான் அனுப்பிச்சிருப்பேன் குரூப்பில். யார் யாரெல்லாம் வந்து பத்தாம் தேதிக்குள்ளே காசு கட்டினீங்களோ அவங்களோட டோக்கன்ஸ்லாம் வந்து இங்கே லைனில் வந்து வச்சுருக்கிறேன், சரிங்களா? இன்றைக்கி குலுக்கலுக்கு யார் யார் வந்திருக்காங்க ஒரு வாட்டி அப்படியே பார்த்துருங்க. மாதம் மாதம் காட்டுறது தான். வர்றவங்களே தான் வராங்க, புதுசாக யாரும் வர மாட்றாங்க, சரிங்களா? இன்றைக்கி இவங்களுக்கு யாருக்குன்னா தான் அடிக்க போகுது, வேணால் பாருங்கள். ஏன்னா வந்தால் தான் அவங்களுக்கு தான் அடிக்கும், சரிங்களா? சரி, டோக்கன்ஸ் பார்த்துட்டிங்களா? இன்றைக்கி யார் யார் வந்து காசு கட்டினாங்களோ அவங்களது எல்லாமே இருக்குது. ஆல்ரெடி விழுந்தவங்களது டோக்கன் இருக்காது, காசு கட்டாதவங்களதும் டோக்கன் இருக்காது. டோக்கன் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க, உங்கள் எல்லா டோக்கனும் இருக்கா அப்படின்றது பாருங்கள். அதே சேம் டப்பா தான் காலியாக இருக்குது, ஓகேவா? இன்றைக்கி யார் எடுக்கிறீங்க kulukkal? நீங்கள் எடுக்கிறீங்களா? உங்களுக்கு ஷையாக இருக்கும் பாருங்க. எல்லா டோக்கனுமே போட்டாச்சு உள்ள. எல்லாரும் லாஸ்ட்டாக விழுது, நல்லா சுத்துதா இல்லை? ஓகே, எடுக்கலாமா? எடுங்கக்கா. சாமியை வேண்டின்னு என் டோக்கனாக ஒன்று எடுங்கக்கா. நூற்றி அஞ்சா லாஸ்ட் நம்பர் நூற்றி அஞ்சு, நம்பர் நூற்றி அஞ்சு, சரிங்களா? யாருன்னு எனக்கும் தெரியாது, நானும் பார்க்கணும். நூற்றி பதினேழு தான் லாஸ்ட். ம் நூற்றி அஞ்சு குப்பம்மா, யாருன்னு தெரியல. நூற்றி அஞ்சு குப்பம்மா. ஃபோன் நம்பர் வந்து eight one double two one zero two zero four two. நூற்றி அஞ்சு பேர் வந்து Kuppamma, eight one double two one zero two zero four two phone number, சரிங்களா? யாருன்னு எனக்கும் தெரில, நானும் அவங்கள பார்த்து பேசணும். இல்லை வேறு லிஸ்ட்டு வச்சுருப்பேன், அதில் செக் பண்ணணும். யாருன்னா சேர்த்து விட்டுருப்பாங்க அவங்கள. அவங்க தான் நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, இவங்க நம்மளுக்கு தெரியாது யாருன்னு, பார்த்தா தான் தெரியும், சரிங்களா? இன்றைக்கான lucky winner வந்து நம்பர் நூற்றி அஞ்சு குப்பம்மா, ஓகேங்களா? பத்தாவது மாதம் lucky winner. அவங்களோட lucky price money எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய், சரிங்களா? அது நான் உங்களுக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் இமேஜ் இல்லைனா வந்து ஸ்க்ரீன்ஷாட்டு ரெசிப்ட் வந்து அனுப்பிச்சி விட்றேன். Thank you. இன்றைக்கான kulukkal முடிஞ்சிச்சு. Bye bye.